நியாய விலை கடைகளில் மண்ணெண்ணெய் Supply குறைக்கப்பட்டதால் சிவகங்கை அருகே ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 50 மில்லி 2 ரூபாய்க்கு விநியோகம். கிராம மக்கள் அதிர்ச்சி. சமூக வலைதளங்களில் வீடியோ வைரல். தமிழகம் முழுவதும் நியாய விலை கடைகளின் மூலம் மானிய விலையில் சர்க்கரை, சமையல் எண்ணெய், பருப்பு, கோதுமை, மண்ணெண்ணெய் போன்ற பொருட்களும் விலையில்லா அரிசியும் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் மத்திய அரசு படிப்படியாக மண்ணெண்ணெய் வழங்குவதை குறைத்து வழங்கி வருவதாக செய்தியும் வெளியாகி வந்தன. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடியில் அமைந்துள்ள நியாய விலை கடையில் முன்னர் ஒவ்வொரு அட்டைதாரர்களுக்கும் தலா 3 லிட்டர் அளவில் மண்ணெண்ணெய் விநியோகம் செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது நியாய விலை கடைகளுக்கு ஒதுக்கீடு குறைந்து மண்ணெண்ணெய் வழங்கப்படுவதால் அனைத்து அட்டைதாரர்களுக்கும் வழங்க இயலாத சூழல் ஏற்பட்டது. இதனால் பல அட்டைதாரர்கள் பணியாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். 950 அட்டைதாரர்கள் கொண்ட கொல்லங்குடி நியாய விலைக் கடையில் வெறும் 38 லிட்டர் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அனைத்து அட்டைதாரர்களுக்கும் சமமாக பிரித்து வழங்க முடிவு செய்து ரேஷன் கடை பணியாளர் ஒவ்வொருவருக்கும் 2 ரூபாய்க்கு 50 மில்லி அளவு மண்ணெண்ணெய் விநியோகம் செய்துள்ளார். இது அட்டைதாரர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இந்த சம்பவத்தை ஒருவர் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளதால் தற்போது அந்த வீடியோ வைரலாகி பரவி வருகிறது. எனவே மத்திய மாநில அரசுகள் ஏழை மக்களுக்கு மண்ணெண்ணெய் வழங்குவதற்கு உரிய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.